முதன் முதலில் அதிகம் ட்ரோல் செய்யப்பட்ட படம் தன்னுடைய இயக்கத்தில் வெளியான அஞ்சான் தான் என இயக்குனர் லிங்குசாமி தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற அஞ்சான் ரீ ரிலீஸ் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், தன் படத்தை ட்ரோல் செய்தது போல இப்போது எல்லா படங்களையும் ட்ரோல் செய்கிறார்கள் என்றும், தற்போது அஞ்சான் படத்தை எடிட் செய்து அரை மணி நேரம் குறைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
11 வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் வந்து முதல் முறையாக அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு படம். மொத மொத சிக்கினது நம்ம தான். ஒரு தொடர் வெற்றி கூட என்னென்னா, ஒரு விதமான ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, ஒரு பொறாமை, இது எல்லாத்தையும் கூட ஏற்படுத்தும். அதையும் தாண்டி நம்ம மேலே வந்து பேரன்போடு இருக்கிற ஒரு சிலர் இருக்காங்க. நம்மளுடைய அன்பு, எனர்ஜி, உழைப்பு இதெல்லாம் வச்சு அதெல்லாம் நம்ம முறியடிக்கிறதுக்கான ஒரு ஒர்க்கு தான் நம்ம பண்ணிகிட்டே போகணும். நம்ம வெற்றி தோல்விக்காகலாம் இந்த படத்தை வந்து சவால் விடுறதுக்காக இந்த படத்தை மறுபடியும் ரிலீஸ் பண்ணல. இது வரைக்கும் கேட்ட எல்லா முக்கியமான விஷயங்களை வச்சுட்டு நல்ல டைம் இருந்துச்சு. நம்ம நினச்சப்ப எடிட் பண்ணலாம், கீழே எடிட் சூட் இருந்துச்சு.
பனாரசுக்கும் தனக்கும் உள்ள தொடர்பு சிறப்பு வாய்ந்தது என்று நடிகர் தனுஷ் தெரிவித்துள்ளார். தெரே இஸ்க் மே படத்தின் ப்ரமோஷனுக்காக பனாரஸ் சென்றுள்ள நடிகர் தனுஷ் நடிகை கிருத்தி சனோனுடன் ஆரத்தியில் கலந்து கொண்டார். பின்னர் பேட்டியளித்த அவர், ஆனந்த் எல் ராய் பனாரஸ் இல்லாமல் படம் எடுக்க முடியாது என்றும், பனாரஸ் எப்போதும் தங்கள் படங்களின் ஓர் அங்கம் என்றும் தெரிவித்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.